வணக்கம். செல்வகுமாரின் அனைத்து மாநிலங்களுக்குமான இந்திய வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை பதினைந்து செவ்வாய்க்கிழமை அதிகாலை நிலவர வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். தற்பொழுது மழை பொழிந்து கொண்டிருக்கக்கூடிய மாநிலங்களை பார்ப்போம். தென்மேற்கு பருவமழை நாடெங்கும் வலுத்த மழையாக பொழிந்து கொண்டிருக்கு. இதுல தென்மேற்கு பருவக்காற்று நுழையும் இடத்துல, அதாவது மும்பைக்கும் மங்களூருக்கும் இடையே மகாராஷ்டிராவின் தெற்கு கடலோரம், கோவா, கர்நாடகாவின் வடக்கு கடலோரத்தில் வலுத்த பலத்த மழை பொழிந்து வருகிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா டெல்லிக்கு தெற்கே தென் மேற்கே ஜெய்ப்பூர் மற்றும் ராஜஸ்தான் மாநிலத்தோட பகுதிகள் நல்ல மழை பொழிவு பொழிந்து வருகிறது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த மேற்கு வங்கம், வடக்கு ஒடிசா, சத்தீஸ்கர் இந்த பகுதி, பீகார் பீகார் மற்றும் ஜார்க்கண்ட் மாநிலத்தில் நல்ல மழை. மேற்கு வங்கம் பரவலான மழை, காற்றழுத்த தாழ்வு நிலை அங்கதான் நீடித்துக் கொண்டிருக்கு. வங்கதேசத்திலும் வெளுத்து வாங்குகிறது. பிரம்மபுத்திராவிலே வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தி இருக்கிறது பத்மாவிலே. இப்படி இன்றைய மழைப்பொழிவு தொடர்ந்து கொண்டிருக்கிற நிலையில வரக்கூடிய மணி நேரங்கள், வரக்கூடிய நாட்கள்ல மழைப்பொழிவு எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். வட இந்திய நிலப்பகுதிகளில் நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வுகளை பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானில் ஒன்று, பாகிஸ்தான் எல்லையோர வளிமண்டல சுழற்சி ஒன்று. அடுத்தபடியாக டெல்லிக்கும் ஜெய்ப்பூருக்கும் இடையே டெல்லி, உத்தரப்பிரதேசம் மற்றும் ராஜஸ்தான் இடைப்பட்ட பகுதியில் ஒரு வலுவான காற்றழுத்த தாழ்வு நிலை. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா மேற்கு வங்கம், பீகார், ஜார்க்கண்ட், வடக்கு ஒடிசா இதனை ஒட்டியுள்ள பகுதிகளில் ஒரு வலுவான நிகழ்வு. மேற்கு வங்கத்தில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய மேற்கு வங்கம், பீகார் இடைப்பட்ட பகுதியில் நீடித்துக் கொண்டிருப்பது வங்கக்கடல் காற்றை ஈர்த்து வங்கதேசம் முதல் உத்தரப்பிரதேசம் வரைக்கும், இமயமலை எல்லையோர நேபாளம் வரைக்கும், இமயமலை எல்லையோர இந்திய மாநிலங்கள் வரைக்கும், அதாவது நேபாள எல்லையோரம் வரைக்கும் வலுத்த மழையை கொடுத்து வருகிறது. எல்லாமே இணைப்பு சுழற்சியால் பிணைக்கப்பட்டு இமயமலை எல்லையோரம்லாம் நல்ல மழை. பாகிஸ்தானிலே வெள்ளப்பெருக்கு, பாகிஸ்தான் எல்லையோர இந்திய மாநிலங்களிலும் மிக கனமழை பொழிவு. எப்பொழுது வேண்டுமானாலும் எங்கே வேண்டுமானாலும் எப் ஒரு மேகவெடிப்பு மழைப்பொழிவை கொடுக்கும் அளவிற்கு இப்பொழுது இரண்டு நிகழ்வுகள் வலுவாக மேற்கு நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கு.
ஆக இரண்டு நிகழ்வும் வலுவானதே. இது தற்பொழுது தென்மேற்கு பருவக்காற்றை மகாராஷ்டிரா கடலோரம், கோவா கடலோரம், கர்நாடகாவின் மங்களூருக்கு வடக்கே இருக்கக்கூடிய கடலோரம் வழியாக இருக்கிறது. இது படிப்படியாக மேற்கு நோக்கி நகரும் பட்சத்தில் புதிய காற்று சுழற்சி வங்கக்கடலில் உருவாகி கட்டுப்பாட்டு அமைப்பாக சீன கடலோரம், அதாவது தென் சீன கடற்பகுதியில் உருவாகக்கூடிய புதிய புயலுக்கு காற்று பயணிக்கும் பொழுது வங்கக்கடல் நிகழ்வு கட்டுப்பாட்டு அமைப்பாக செயல்பட்டு நேரடியாக வட வட மாநிலங்கள் வழியாக பயணித்து விடாமல், ஆந்திர பிரதேசம் தெலுங்கானா வழியாக பயணித்து விடாமல் தமிழ்நாட்டின் ஊடாக பயணிக்கும் வகையில், அதுவும் தென் மாவட்டங்கள் ஊடாக குமரிமுனையை ஒட்டிய பகுதி வழியாக காற்று குவிதலை தெற்கு கேரளா, ஒட்டுமொத்த கேரளா, மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் குவித்து மழைப்பொழிவை கொடுத்து பிறகு கிழக்கு நோக்கி வழிநடத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது வங்கக்கடலோட புதிய வளிமண்டல சுழற்சி. ஆக வரக்கூடிய நாட்களிலே தென்மேற்கு பருவமழை கேரளா கர்நாடகாவிலே தீவிரமடைய போகிறது. நேற்றே கொஞ்சம் தொடங்கி தீவிரமடைந்திருக்கிறது. நாளையிலிருந்து முழுமையாக தீவிரமாக இருக்கும். தென்மேற்கு பருவமழையை பொறுத்த வரைக்கும் கேரளா கர்நாடகாவிலே புதிதாக உருவாகக்கூடிய சீன புயல் வலுவாக காற்றை ஈர்க்கும் என்பதனால வங்கக்கடல் நிகழ்வும் கட்டுப்பாட்டு அமைப்பாக செயல்பட்டு கேரளா தமிழ்நாடு ஊடாக காற்றை வழிநடத்தி பத்தொன்பதாம் தேதி இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டெல்லாம் வலுத்த தென்மேற்கு பருவமழையை கேரளா கர்நாடகாவிலும் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளிலும், அதே போல தமிழ்நாட்டின் அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளிலும், நீலகிரி வால்பாறை போன்ற பகுதிகளிலும் கனமழை பொழிவை கொடுக்கும். கர்நாடகாவின் மைசூரு மற்றும் பெங்களூருக்கும் நல்ல மழை பொழிவை கொடுக்க போகிறது. தமிழ்நாட்டுக்குள் மாலை இரவு இடிமழை பொழிவாக அனைத்து வடகடலோர மாவட்டங்கள், வடஉள் மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் கொடுக்க போகிறது. அனைத்து மாவட்டங்களுக்கும் கொடுக்கும், ஆனால் காற்று பகுதிகளுக்கும் கொடுக்கும், குறைவான அளவு கொடுக்கும். ஆக அனைத்து மாவட்டங்களுக்கும் தமிழ்நாட்டில் மழை கொடுக்க போகிறது என்றால் தென் மாநிலங்கள்ல மழை தீவிரமடைய போகிறது என்று அர்த்தம். தென் மாநிலங்கள்ல மழை தீவிரமடைந்தால் தான் தமிழ்நாட்டிலும் மழை தீவிரமடையும். அதன் அடிப்படையில் அண்டை மாநிலமாம் ஆந்திர பிரதேசம் கர்நாடகாவிலே தமிழ்நாட்டை விட கொஞ்சம் கூடுதல் தீவிரத்தில் இருக்கும். அடுத்தபடியாக தெலுங்கானா. இப்படி தென் மாநிலங்களில் தென்மேற்கு பருவமழை படிப்படியாக வரக்கூடிய நாட்களிலே தீவிரமடையும். தொடர்ந்து நிகழ்வுகள் சூரியனின் குத்துக்கதிர் தெற்கு நோக்கி வருகின்ற காரணத்தினால் நிகழ்வுகள் வடக்கு ஒடிசா என்பது படிப்படியாக தெற்கு ஒடிசாக மாறி வடக்கு ஆந்திர பிரதேசம், மத்திய ஆந்திர பிரதேசமாக மாறி செப்டம்பர் இரண்டாவது வாரத்திலிருந்து தெற்கு ஆந்திராவை ஒட்டி நிகழ்வுகள் அமையலாம். மத்திய ஆந்திராவில் கண்டிப்பாக நிகழ்வு அமையும். மத்திய ஆந்திர பிரதேசம் மற்றும் தெலுங்கானா, மகாராஷ்டிரா, கர்நாடகா வழியாக அரபிக்கடல் நோக்கி நிகழ்வுகள் பயணிக்கும். இதனால நல்ல மழைப்பொழிவு தென் மாநிலங்களில் செப்டம்பருக்கு செப்டம்பரிலே காத்திருக்கிறது. அதற்கு முன் நேற்றைக்கு இன்றைக்கு மழைப்பொழிவை ஓரளவிற்கு கொடுத்தாலும், ஒதுக்குதல் அதிகமாக இருந்தாலும், பெய்யும் இடத்தில் வலுத்த மழைப்பொழிவை கொடுத்தாலும் நாளையிலிருந்து தென் மாநிலங்களிலே தென்மேற்கு பருவமழையும் மாலை இரவு இடிமழை பொழிவும் தீவிரமடைய போகிறது. தமிழ்நாட்டின் தலைநகரம் சென்னையில மிகச் சிறப்பான ஒரு மழைப்பொழிவை வரக்கூடிய வாரத்தில் எதிர்பார்க்கலாம். கண்டிப்பாக நாளை பதினாறாம் தேதியிலிருந்து பத்தொன்பதாம் தேதி வரை நிறைய மழைப்பொழிவுகள் தெரிகிறது. அது மட்டுமல்ல, திருவள்ளூர், திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட அதனை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கும் திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், புதுச்சேரிக்கும் நல்ல மழைப்பொழிவு தெரிகிறது. கர்நாடக எல்லையோர மாவட்டங்களாம் கிருஷ்ணகிரி, தருமபுரிக்கும், கர்நாடகாவின் மைசூரு, பெங்களூருக்கும், அதையும் தாண்டி கர்நாடக கரையோர பகுதிகளில் மங்களூரு, உடுப்பி பகுதிகளுக்கும் ஒட்டுமொத்த கேரளாவிற்கும் நிறைய மழைப்பொழிவுகள் தருகிறது. தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள், அணைகள், நீர்பிடிப்பு பகுதிகளில் நல்ல மழைப்பொழிவை கொடுத்து அணைகளின் மட்டத்தை உயர்த்தும். காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்யக்கூடிய மழை, ஏற்கனவே காவிரியில வரக்கூடிய தண்ணீர் முப்பதாயிரம் கனஅடி, இருபத்தையாயிரம் கனஅடி என்ற அளவிலே தற்பொழுது இருந்து கொண்டிருக்கிறது. இருபத்தைந்து முப்பதாயிரம் என்ற அளவில் இருந்து கொண்டு முழு கொள்ளளவிலேயே மேட்டூர் அணை இருந்து கொண்டிருக்கிற நிலையில தொடர்ந்து அதே அளவு நீர்வரத்தும் படிப்படியாக நீர்வரத்து அதிகரிக்கவும் செய்யும். இதனால கண்டிப்பாக ஒரு லட்சம் வரைக்கும் வரக்கூடிய இருபது இருபத்தி ரெண்டாம் தேதி வாக்கில் இருபத்தி ஐந்தாம் தேதி வரைக்கும், அதாவது பத்தொன்பதாம் தேதி தீவிரமடையக்கூடிய அடுத்த சுற்றின் தென்மேற்கு பருவமழை நாளை நேற்றே தொடங்கியிருக்கு, நாளை இன்னும் கொஞ்சம் தொடங்கும். படிப்படியாக தீவிரமடைந்தாலும் முப்பதாயிரம் ஐம்பதாயிரங்குள்ள தண்ணீர் வந்து கொண்டிருக்கும். ஆனால் பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு தீவிரமடையக்கூடிய தென்மேற்கு பருவமழையால் இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தி அஞ்செல்லாம் ஒரு லட்சம் கனஅடி வரை தண்ணீர் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு காவிரியில். ஆகவே மேட்டூர் அணை முழு கொள்ளளவிலேயே இருந்து கொண்டிருக்கும். ஆகஸ்டிலும் முழு கொள்ளளவிலேயே இருக்கும், செப்டம்பரிலும் இருக்கும். வடகிழக்கு பருவமழை தொடங்கும் வரைக்கும் மேட்டூர் முழு கொள்ளளவில் இருக்கவே வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே ஒருவேளை ஏதேனும் ஒரு வாரம் இறங்கு முகத்துக்கு சென்றாலும் ஓரிரு அடியே இறங்கும், மீண்டும் நிரம்பும். ஆகவே அனைத்து அணைகளையும் நிரப்பும் மழைப்பொழிவும் இருக்கிறது. கேரளாவிலும் தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளிலையும் பெய்யக்கூடிய மழை அனைத்து அணைகளும் கண்டிப்பாக தென்மேற்கு பருவமழை காலத்தில் கண்டிப்பாக நிரம்பிடும். ஏற்கனவே பல அணைகள் நிரம்பி இருக்கிறது. வரக்கூடிய மழையே, வரக்கூடிய வார மழையே பத்தொன்பதாம் தேதி மழைப்பொழிவு இருபது இருபத்தொன்னே நிரப்பிவிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதில் நிரம்பாவிட்டால் அடுத்தடுத்த நிகழ்வுகளால் கண்டிப்பாக நிரம்பும். ஆக தென்மேற்கு பருவமழை சராசரிக்கு கூடுதல் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். கண்டிப்பாக மழை இருக்கிறது, பொறுத்திருங்கள். படிப்படியாக தென் மாநிலங்களுக்கு மழை அதிகரிக்கும் பொழுது தமிழ்நாட்டிற்கும் மாலை இரவு இடிமழை பொழிவு பரப்பில் அதிகரிக்கும் போது ஒதுக்கி ஒதுக்கி பெய்தாலும் உங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும் என்ற நம்பிக்கையுடன் இருங்கள். வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருங்கள். மழைநீரை சேகரித்திடுங்கள். மழைநீரை சேகரித்து கைவசம் நீர்த்தேக்கி கவலை இல்லாமல் விவசாயம் செய்திடுங்கள். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.